Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல ஜோதீந்திரா தர்கத் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு பாபா எவ்வளோ அற்புதமான லீலைகள் பண்றார் அப்படின்றதெல்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். அதுல போன எபிசோட் முடியும் பொழுது பிளேக் அப்படின்ற வியாதியால கஷ்டப்பட்டுட்டு இருக்கும் பொழுது, பொதுவாகவே மனிதர்களுக்கே அப்படிதான், கஷ்டம் அப்படின்னு வரும்போது உடனே கடவுளை தான் நினைக்க தோணும். ஏன்னா அந்த நேரத்துல யாருமே நம்மளை காப்பாத்த மாட்டாங்க. பாபா நீயாவது என்னை காப்பாத்தேன் அப்படின்னு கடைசியில தான் அவர்கிட்ட போவோம். சில பேர் தான், நம்ம வந்து அதை விரல் விட்டு எண்ணிடலாம், சில பேர் மட்டுமே கஷ்டம்னு வரும்பொழுது முதல்ல கடவுளை நினைக்க தோணும். ஏன்னா இந்த காலகட்டத்துல அப்போல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா தாத்தியா கோட் பட்டேல் ஆகட்டும், இல்ல மல்சாபதி, தாசகனு மகாராஜ், இவங்க எல்லாருமே நீங்க பல பல பக்தர்கள் அதை சொல்லிட்டே போலாம். காக்கா சாஹிப் தீக்ஷித், நானா சாஹிப் சந்தோர்கர், பாய்ஜா பாய், லக்ஷ்மி பாய், இந்த மாதிரி பக்தர்கள் எல்லாரும் கஷ்டம் அப்படின்னா ஓடி போயிடுவாங்க துவாரகா மைக்கு. பாபா நீங்க தான் எங்களை காப்பாத்தணும். இந்த காலத்துல அது எப்படி ஆயாச்சுன்னா, மனிதர்களை ஜாஸ்தி நம்புறோம். இவனால ஒரு உதவி கிடைக்காதா, அவனால ஒரு உதவி கிடைக்காதா, இந்த மாதிரி மனிதர்களை நம்பி அவங்க எல்லாம் கைவிட்ட உடனே பகவானே என்னை காப்பாத்து அப்படின்னு நம்ம போறோம். தவறு கிடையாது. ஆனா மனிதர்களை நம்பலாம். ஆனா அதற்கு மேல முதல்ல நம்ம சரணாகதி அடைய வேண்டியது பாபா தான் அப்படின்றது இந்த லீலையிலேருந்து நம்மளுக்கு புரியும். எதனால அந்த அம்மையார் பாபாவை பார்த்ததே கிடையாது. ஆனா பாபாவை சதா சர்வ காலமும் மனசுல நினைச்சிட்டே இருப்பாங்களாம். எப்படி நினைப்பாங்க? பாபாவை பார்த்திருக்காங்க. அந்த காலத்துலலாம் இப்ப இருக்கிற மாதிரி நீங்க கூகுள் பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட ஷிரடி பாபாவோட போட்டோ நீங்க பார்க்கலாம். ஆனா அப்பெல்லாம் அந்த மாதிரி கிடையாது. அப்போ ஒரே ஒரு படம் இருக்கும். அப்ப அந்த மாதிரி பார்த்து அவங்க யோசிக்கிறாங்க. நம்ம ஆர்த்தியில வர மாதிரி நீங்க தூபார்த்தியில அந்த ஆர்த்தி பாடலை கேள்விப்பட்டிருப்பீங்க. என்னன்னா, யா பரித்யான துஜே குருராயா திருஷ்ய கரி நயனாயா பூர்ணானந்த சுகே ஹி காயா லாவிசி ஹரிகுண காயா ஏசா ஏஹி பா. அது என்ன அர்த்தம்? யா பரி தியான துஜே குருராயா. அந்த குருராயா அப்படின்னு பாபாவை கூப்பிடுறாங்க. குருராயா உங்களை எப்படி பார்க்கணும், அதாவது பாபாவை பார்த்தால் இந்த கம்ப்ளீட் பிளிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளையே மெய்மறந்து போய் அவரை பார்த்துட்டே இருக்கலாம். எப்படி இப்படி கையை கட்டி அவரை பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஒண்ணுமே நம்மளுக்கு புரியாது. நம்ம முன்னாடி என்ன நடக்குது, நம்மளுக்கு பின்னாடி சைட்ல எதுவுமே தோணாது. அவருடைய அழகுல அந்த பரமானந்தத்துல அப்படியே மயங்கி போய் நம்ம அவரை பார்த்துட்டே இருக்கணும். அப்பேற்பட்ட குருராயா எனக்கு நீ இதே மாதிரி காட்சி தரணும் அப்படின்னு வருதுல, அந்த மாதிரி அந்த அம்மையார் வேண்டாங்க. பாபா உங்களை பார்க்கும் பொழுது பரமானந்தம், பாபா அப்படின்னு சொன்னாலே ஆனந்தமா இருக்கே, அந்த பாபாவை என்னால பார்க்க முடியாதா அப்படின்னு யோசிக்கும் பொழுது அந்த சமயத்துல ஜோதீந்திரா தர்கத் சொல்றார். என்ன சொல்றார்? பாட்டி கவலையே படாதீங்க, இருக்கிற இடத்திலேந்து உங்களுக்கு உண்மையாவே பாபாவை பார்க்கணும்னு ஆசையா இருந்தா, உங்களுக்கு பிளேக் அப்படின்ற வியாதி குணமடையணும் அப்படின்னு ஆசை இருந்தா, இருக்கிற இடத்துல இருந்து பாபாவை வேண்டிக்கோங்க, நிச்சயமாக பாபா வந்து காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்றார். இப்போ இந்த அம்மையாருக்கு ஷிரடிக்கு போக முடியாது, இருக்கிற இடத்துல இருந்தே வேண்டிக்கிறாங்க. என்ன வேண்டிக்கிறாங்க? பாபா நீ எந்த ரூபத்துல இருக்கியோ அதே மாதிரி எனக்கு காட்சி தரணும், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும். அப்படி பிளேக் அப்படின்ற வியாதியிலேருந்து நான் எனக்கு குணமடைஞ்சிட்டேன்னா நிச்சயமாக ஷிரடியில வந்து உன்னை நான் பாக்குறேன். அதுலயும் ஒரு ஆசை, பேராசை என்ன, அப்படி குணமடைஞ்சிட்டா இதனாலதான் நான் பாபா பார்க்க போறேன் அப்படின்னு தன்னுடைய கணவர்கிட்ட சொல்லிடுவா. ஏன்னா கணவர் வந்து விடமாட்டார், அப்படி போய் பாபாவை பாக்குறதுக்கு வெளியில வரதுக்கு இப்படி எல்லாம் விடமாட்டார்னு தெரியும். எப்படியாவது இந்த வியாதியிலேருந்து வெளியில வந்துட்டு அப்பயாவது பாபா உன்னை பார்க்கலாமே, அதனாலேயாவது எனக்கு இந்த பிளேக் அப்படின்ற வியாதியிலேருந்து நான் விடுபடணும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணி பயங்கரமான ஒரு ஜுரம், அந்த ஜுரம் குறையவே இல்லை. எத்தனை மருந்து எடுத்தாலும் அந்த ஜுரம் குறையவே இல்லை. ஜோதீந்திரா தர்கத் அந்த இடத்துக்கு வரார். அவருடைய அப்பாவும் வந்து பார்த்துட்டு, நீ தூங்குமா, எதுவுமே நடக்காது, உனக்கு எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு அந்த அவங்களை தூங்க வச்சுட்டு, நாங்கள் ஒரு நாள் கழிச்சு வரோம், நீங்க கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலேருந்து அவங்க பாந்திரா அப்படின்ற இடத்துக்கு போறாங்க. அந்த அம்மையார் பிளேக் வியாதியால கஷ்டப்படுறாங்க பாருங்க. அவங்க இருக்கிற இடம் பேரு சௌபத்தி நகர் அப்படின்ற ஏரியால இருக்காங்க. இப்போ 2 நாட்கள் கழித்து காலையில ஜோதீந்திரா தர்க்கதியும் அவங்க அப்பாவையும் ஓடி வந்து அவங்க வீட்டுல வேலை பண்றவங்க வந்து கூப்பிடுறாங்க. என்ன அப்படின்னா, சீக்கிரம் வாங்க, அந்த பாட்டி அவங்கள கூப்பிடுறாங்க, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லி இவங்க 2 பேரையும் வரவழைக்கிறாங்க. அப்ப இவங்க 2 பேரும் சொல்றாங்க, நில்லுங்க, ஒரு வேலையை முடிச்சுட்டு நாங்க வரோம் அப்படின்னு சொல்லும்பொழுது, இல்ல இல்ல உடனடியாக கூப்பிட சொன்னாங்க அம்மா, நீங்க உடனே என் கூடயே நீங்க வரணும் அப்படின்னு இவங்க 2 பேரையும் கையை பிடிச்சி இழுக்காத குறையா 2 பேரையும் இழுக்கிறாங்க அந்த வீட்டுல வேலை பண்றவங்க.
இவங்க ரெண்டு பேருக்கும் பயம். என்ன பயம்? அம்மாக்கு ஏதாவது ஆயிருக்குமா, அந்த இடத்துல பாட்டி ஏதாவது கஷ்டப்படுறாங்களா, இறந்து போயிட்டாங்களா, ஒண்ணுமே தெரியாம அந்த வேலை பண்றவங்க கிட்ட கேக்குறாங்க, என்ன ஆச்சுன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த வேலை பண்றவங்க சொல்றாங்க, அம்மா எழுந்து பல்லு கூட தேய்க்கல, ஆனா உடனடியா உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க, எனக்கு எதுனால தெரியல, அவங்க ஒரு மாதிரி இருக்காங்க, தயவு செஞ்சு நீங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு உடனே இவங்க ரெண்டு பேரும் நேரா வீட்டுக்கு போய் என்னதான் ஆச்சு அப்படின்னு பாக்குறதுக்காக பாந்திராலேருந்து கிளம்பி இந்த சௌபத்தி நகர் அப்படின்னு அந்த அம்மையார் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. போனா அந்த இடத்துல உடம்பு முடியாம ஜுரத்தால படுத்துட்டு இருந்த அந்த அம்மா இப்ப எழுந்து உட்கார்ந்துருக்காங்களாம். எழுந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா ஏதோ உங்களை குளிப்பாட்டி விட்ட மாதிரி தலையிலேருந்து கால் வரைக்கும் முழுக்க முழுக்க ஈரமாக இருக்கு. என்ன இப்படி ஈரமா இருக்கு அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அவங்க கேட்க வராங்க, ஜோதீந்திரா தர்கத் கேட்க வரார். கேட்க வரும்பொழுது அந்த அம்மையார் சொல்றாங்க, ஜோதிபா நீ சொன்னியே மனசார பாபாவை நினைச்சுக்கோ, கண்டிப்பா பாபா வருவார்னு, நீ சொன்ன உன்னோட ஷிரடி சாய்பாபா இங்க வந்தார் அப்படின்னு சொன்னாராம். சொன்ன உடனே ஜோதீந்திரா கேட்கிறார், என்னம்மா நீங்க சொல்றீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல, தெளிவாக நீங்க சொல்லணும் அப்படின்னு உடனே அந்த அம்மையார் சொல்றாங்க, நீ என்கிட்ட என்ன சொன்ன, நம்பிக்கையோட பாபா நீ எந்த ரூபத்துல இருக்கியோ அதே ரூபத்துல எனக்கு வந்து காட்சி தரணும்னு நீ சொல்ல சொன்னியா, அதே நான் பாபா கிட்ட சொன்னேன், பாபா என்னாலதான் உங்களை வந்து பார்க்க முடியல, ஆனா என்னை வந்து நீங்க சரிப்படுத்தலாமே அப்படின்னு நான் வேண்டினேன். ஜோதீந்திரா பாபா எப்படி வந்தார் தெரியுமா? வெள்ளை கலர் கஃப்னி போட்டு தலையில ஒரு வெள்ளை கலர் டர்பன் கட்டி வெள்ளை தாடி வச்சிருந்தார். அவ்வளோ அழகா இருந்தார் பாக்குறதுக்கு. நேர்ல பார்த்தோன்னே எனக்கு ஒண்ணுமே புரியல, என்ன கேக்குறது என்ன பேசுறதுன்னு ஒண்ணுமே புரியல. பாபா சொன்னார், அம்மா கவலையே படாத, இப்பலேந்து கொஞ்சம் கொஞ்சமா உன்னுடைய உடம்பு சரியாகும் அப்படின்னு சொல்லி பாபா ஒரு ஜோல்னா பை மாதிரி வச்சிருந்தார் ஜோதிபா. அதுலேந்து கையில முழுக்க உதி எடுத்தார். என்னோட நெத்தியில உதி இப்படி வச்சு விட்டார். அல்லா பல்லா கரேகா அப்படின்னு கடவுள் நல்லதே செய்வார் அப்படின்னு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி நான் எழுந்து பாபாக்கு நமஸ்காரம் பண்ணணும்னு நினைக்கிற அந்த தருணம் பாபா அந்த இடத்துல இருந்து மறைஞ்சிட்டார். இது சொன்ன உடனே ஜோதீந்திராக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ அந்த அம்மையார் சொல்றாங்க, எதுக்காக தெரியுமா நான் வந்து நம்ம வீட்டுல வேலை பண்றவங்களை விட்டு உன்னை ஓடி வர சொன்னேன்? என்னோட நெத்திய நீ பாரு ஜோதீந்திரா, நான் பல்லு கூட எழுந்து தேய்க்கல, நான் வந்து முதல்ல பாபா வந்தது உண்மையா நான் கண்ணால பார்த்தேன், இருந்தாலும் பாபா என்னோட நெற்றியில உதி வச்சு விட்டாரே, அது இருக்கா அப்படின்னு பார்க்கணும்னு நான் கண்ணாடியில பார்த்தேன். பாரு ஜோதீந்திரா, பாபா தன்னுடைய பொற்கரங்களால என்னோட நெத்தியில உதி வச்சு விட்டது உனக்கும் தெரியும் அப்படின்னு சொன்ன அந்த தருணம் ஜோதீந்திரா தர்க்க நெத்தியில பாக்குறார். பார்த்தா பாபா கரங்களால வச்ச உதி தெளிவா தெரியுதாம். நீங்க பாருங்களேன், நம்ம எல்லாரும் நினைக்கிறோம் பாபாவை போய் இங்கேயும் அங்கேயும் தேடி அலைஞ்சு கோயிலுக்கு போய், அதுலயும் கோயிலுக்கு போனா பல பேரோட சண்டை போட்டு ஒரு தரிசனத்துக்காக, அப்படி நம்ம கோவிலுக்கு போனா பாபா இருக்காரா இல்லையான்னு பல சந்தேகங்களோட சில பேர் ஷிரடிக்கு ஏன் பாபா என்னை கூப்பிடல அப்படின்னு பாபாவோட சண்டை போட்டு நம்ம பல இடத்துல பாபாவை தேடி அலையறோம். ஆனா பாபா என்ன சொல்றார்? சர்வாந்தர்யாமியாகும் மனசுக்குள்ளேயே நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றார். மனசுக்குள்ள இருந்து நம்ம பாபா கிட்ட ஸ்ரத்தா, சபூரி, நம்பிக்கை, பொறுமையோட வேண்டினா நிச்சயமாக பாபா நம்மள தேடி வருவார். நம்ம போய் பாபாவை எங்க அங்கன்னு தேடி போகவே வேண்டாம். நீங்க ஷிரடிக்கு இன்னி வரைக்கும் போனது இல்லையா? நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கொடுக்குறீங்க, நான் படிச்சேன். என்ன ஷிரடிக்கு பாபா பல வருடங்களாக கூப்பிடலமா அப்படின்னு சொல்றீங்க. கவலையே படாதீங்க, பாபா உங்களை தேடி ஓடி வருவார். அந்த நாட்கள் கூடிய சீக்கிரத்துல கட்டாயமா நடக்கும். எப்படி அந்த அம்மையாருக்கு இருந்த அதே நம்பிக்கை, பாபா நீ வரணும் அப்படின்ற அந்த ஸ்ரத்தா, அதே மாதிரி சபூரி, பொறுமை. உடனே எனக்கு ஜுரம் இருக்கு பாபா, நீ இப்பயே சரி பண்ணும், இல்ல நான் பொறுமையா காத்திருக்கேன் பாபா, நீங்க வரணும் அப்படின்னு நம்பிக்கை பொறுமையை கடைபிடித்தால் நிச்சயமாக ஒரு வினோதமான வழியில பாபா உங்களையும் வந்து பார்ப்பார், உங்களுக்கு தரிசனம் தருவார் என்பது சத்தியம். நம்ம யோசிக்கிறோம், பாபா கூட நிறைய பக்தர்கள் இருக்காங்க, பாபா கூட வாழ்ந்தவங்க இருக்காங்க. இன்னைக்கும் கலியுகத்துல நிறைய பேர் சொல்லுவாங்க, பாபா எனக்கு இப்படி பண்ணார், பாபா எனக்கு அந்த லீலை பண்ணார். உண்மை, அவங்க கூட மட்டும் பாபா இல்ல, நம்ம கூடயும் பாபா இருக்கார். ஆனா அவருக்குன்னு ஒரு வழி இருக்குல்ல, அந்த மாதிரிதான் இத்தனை பண்ண ஜோதீந்திராக்கே ஜோதீந்திரா மனசை காயப்படுத்துற மாதிரி ஒரு விஷயம் பாபா பண்ணார். ஆனா அதுலேயும் ஒரு அற்புதம் இருந்தது. அப்படி ஜோதீந்திராவை எந்த விஷயத்துல காயப்படுத்தினார், நடந்த அற்புதம் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.